ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் எனும் தலைப்பிலே அடிப்படை கோட்பாடுகள் சம்பந்தமான சில விடயங்களை பார்த்துவிட்டு, வணக்கம் சம்பந்தமான விடயங்களில் முதலாவதாக தஹாரா, சுத்தம் சம்பந்தமான பாடத்தை பார்த்தோம். இன்று அதனை மீளாய்வு செய்வதாக கூறியிருந்தாலும் ஆஹ் சில பாடங்களை ஆஹ் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதால் இந்த இபாதத் சம்பந்தமான பாடம் முடிவுற்றதற்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் அவருடைய முழுமையான பாடத்தை இன்ஷா அல்லாஹ் மீளாய்வு செய்வோம். இந்த வணக்கம் சம்பந்தமான பகுதியில் முதலாவது தஹாரா, சுத்தம். சுத்தம் சம்பந்தமான முழுமையான பாடங்களை நாம் படித்து விட்டோம். இரண்டாவதாக தொழுகை. இந்த தொழுகையுடன் சம்பந்தப்பட்ட சில சட்ட திட்டங்களை நேர காலத்தை கருத்தில் கொண்டு அவ்வப்போது இன்ஷா அல்லாஹ் எடுத்துரைப்பதற்கு அல்லாஹின் உதவியை நாடியவனாய் முயற்சிக்கின்றேன். முதலாவதாக இந்த தொழுகை என்ற பாடத்திலே தொழுகைக்கு அறைகூவல் விடுக்கக்கூடிய அல்லது தொழுகையை அறிவிக்கக்கூடிய ஒரு செய்திதான் நாம் என்ன சொல்லுவோம், அதான் இகாமத். இந்த அதான் இகாமத்துடைய சட்ட திட்டங்களை இன்றைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது வந்து ஹிஜ்ரி முதலாம் ஆண்டுதான் இது மார்க்கமாக அறிமுகப்படுத்தப்படுது. தொழுகைக்கு அதான் சொல்லக்கூடிய இந்த செய்தி ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்படுது. காரணம் ஏன்னு சொன்னா, தொழுகையுடைய நேரங்கள் ஹதீஸ்கள் சொல்லப்பட்டாலும் அந்த நேரங்களை அறிந்து கொண்டு அதனை செயல்படுத்துவதற்கான சிரமம் இருப்பதன் காரணமாக சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு அடையாளம், ஏதாவது ஒரு விடயத்தை அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளின் பிரகாரம் தான் இந்த அதான் இகாமத் என்ற செய்தி வருவது. இந்த தொழுகை நேரங்களை அறிந்து கொள்வதற்கான பல கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் கனவில் காண்கிறார்கள். அதாவது இந்த பாங்கு சொல்லக்கூடிய அந்த தொடர் இது. அதற்கு பின்னால் இந்த செய்தி ஹதீஸின் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டு மார்க்கமாக்கப்படுது. எனவே இந்த பாங்கு இகாமத்துங்கிறது மக்களுடைய இலகுத்தன்மைக்காக, தொழுகை நேரங்களை அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் கனவில் காண்கிறார்கள். அது வஹி மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டு இன்றும் மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அதான் இகாமத். அப்ப ரெண்டு இருக்கு, அதான் என்று ஒன்று, ரெண்டாவது இகாமத். அதான் என்று சொன்னா தொழுகை நேரம் நுழைஞ்சிட்டது என்று சொல்ல அறிவிக்கிற ஒரு செய்தி. இகாமத் எங்கனாலும் தொழுகை நுழைஞ்சிட்டு அறிவிக்கிற செய்திதான். ஆனா பாங்க என்ன சொல்லுவோம், சத்தமாக சொல்லுவோம், வெளியில உள்ள பல மக்களுக்கு போய் சேரணும். ஆனா இகாமத் வந்து அந்த தொழுகை நேரத்தில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தொழுகை நடக்க போகுதுங்கிற செய்தியை சொல்றதுதான் இகாமத். இந்த அதானும் இகாமத்தும் அவருடைய சட்டம் ஃபர்து கிஃபாயா. ஃபர்து கிஃபாயான்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். சிலர்கள் செய்தாலும் என்ன செய்யும், எல்லாருடைய கடமைகளும் நிறைவேறும். அப்ப உதாரணமாக இந்த பாங்கு இகாமத் யாராவது ஒரு குரூப் சொன்னா எல்லார கடமையும் நிறைவேறும். ஒரு ஊர்ல பாங்கே சொல்லலைண்டா இகாமத்தை சொல்லலைண்டா என்ன, அந்த ஊர் மக்கள் முழுமையாக என்ன பாவிகளாக கருதப்படுவார்கள். இது ஆண்களுக்கு தான். ஃபர்லான தொழுகையில ஆண்கள் இந்த அதானும் இகாமத்தும் தொழுகைக்காக சொல்லணும். ஏன்னா இது வந்து இஸ்லாமிய அடையாள சின்னங்கள் வெளிப்படையான ஒன்று. உதாரணமாக உலகத்துல என்ன மொழி பேசினாலும் எங்க போனாலும் தொழுகை நேரத்துக்கு அதான் எப்படி சொல்லப்படும்? அல்லாஹு அக்பர். அதை மொழிபெயர்ப்பாங்களா யாராவது? அப்ப அதாவது முஸ்லிம்களுக்கான வெளிரங்கமான ஒரு அடையாள சின்னம். இதை வந்து என்ன செய்யக்கூடாது, அதை செயலிழக்கிறதுக்கு யாராவது முற்பட்டு கூடாது. இப்ப எல்லாம் டைம் தெரியுதானே, போன் இருக்குதானே, அல்லது ஏதோ காரணம் சொல்லி வாங்கலாம் தேவையில்லை என்ற சிந்தனை யாருக்கும் வந்துடக்கூடாது. எனவே வெளிரங்கமான ஒரு அடையாள சின்னம். எங்க போனாலும் தொழுகை நேரம் வந்தா என்ன சொல்லப்படும்? அல்லாஹ் அக்பர் என்று சொன்னா அது என்ன மொழி பேசினாலும் என்ன செய்யப்படும்? தொழுகை நேரம் என்று உணரப்படும். எனவே இதை வந்து ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் கட்டாயமாக என்ன செய்யணும், அதை செய்யணும். இந்த அதான் சொல்லக்கூடிய அந்த மனிதருடைய நிபந்தனை, அவர் எப்படி இருக்கணும்னு சொன்னா, வாங்க சொல்றவர் ஒரு ஆணாகத்தான் இருக்கணும். அவர் பெண் என்ன செய்யலாது, வாங்க சொல்ல இயலாது. அந்த அதானுக்கு ஒரு ஒழுங்குமுறை என்று இருக்குதானே, ரசூலுல்லாஹ் சொல்லிருப்பாங்க அல்லாஹ் அந்த முறையை பற்றி சொல்லணும். ரெண்டாவது தொடராக சொல்லணும். தொடர் என்ன சொன்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு இன்னொரு அஞ்சு நிமிடத்துக்கு பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது, இன்னொரு பத்து நிமிடத்துக்கு பிறகு ஹய்யா அலா ஸலாத் சொல்றது. அப்படி ஏமா தொடராக சொல்லணும். அதே போல இந்த பாங்குங்கிறது நேரம் நுழைந்ததுக்கு பின்னால்தான் சொல்லணும். இப்போ லுஹருடைய பாங்கு எப்ப சொல்லணும்? லுஹருடைய நேரம் நுழைஞ்சதுக்கு பின்னால். இது மாதிரி. அதே போல இந்த நான்கு நிபந்தனைகளையும் விட விதிவிலக்கான ஒரு செய்தி ரெண்டு பாங்கு, அதுக்கு வந்து நேரம் நுழையணுங்கிறது கிடையாது. உதாரணமாக வெள்ளிக்கிழமை முதலாவதாக சொல்லப்படக்கூடிய பாங்கு. அதே மாதிரி ஃபஜ்ருடைய நேரம், உதாரணமா ஃபஜ்ருடைய நேரம் நாலு பதினாலுன்னு சொன்னா சரியா ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னால் இன்னொரு பாங்கு சொல்லுவாங்க. இது ரெண்டும் விதிவிலக்கான செய்தி. மற்ற எல்லா தொழுகைக்குரிய அதானும் நேரம் நுழைஞ்சதுக்கு பின்னால் நான் சொல்லணும். இந்த ரெண்டு அதானும் விதிவிலக்கான செய்திகள். ஜும்மாவுக்கு முந்தி தொழுகைக்காக ஆயத்தமாகுவதற்காக அறிவிக்கப்படக்கூடிய அந்த அதானம் ஃபஜ்ருக்கு முன்னர், அந்த ஃபஜ்ரு சாதிக் ஃபஜ்ருல் காதிக் சொல்லும் இல்லையா, அந்த ஃபஜ்ர் நேரம் வருவதற்கு முன்னால் சொல்லப்படக்கூடிய அந்த தஹஜ்ஜத்துடைய அசான், இது விதிவிலக்கான அசான்.
இந்த அதான் சொல்வது சொல்லுகின்ற போது பேணப்பட வேண்டிய சுன்னத்துக்கள், இரண்டு விரல்களையும் இரண்டு காதும் நுழைக்க வேண்டும். பாங்க சொல்லும் போது என்ன சொல்லணும்? ரெண்டு விரலையும் காதுகளுக்கு நுழைக்கணும். இரண்டாவதாக தொழுகையுடைய நேரம் பன்னெண்டு பத்துன்னு சொன்னா ஆரம்பத்திலே சொல்லணும், ஆரம்பத்திலே சொல்றதுக்கு முயற்சிக்கணும். ஹையால சலா ஹையாலல் ஃபலா சொல்லும் போதும் ஹையால ஃபலா சொல்லும் போது வலது பக்கமாக வலது பக்கமாக திரும்பணும். ஹையாலல் ஃபலா சொல்லும் போதும் இடது பக்கமாக திரும்பணும். வாங்க சொல்லும் போது இப்படி திரும்பணும், வலது இடது. ஹையால சலா ஹையாலல் ஃபலா. வாங்க சொல்றவரு அழகான குரல், அழகான சத்தத்தை கொண்டவராக இருக்கணும். அடுத்ததாக அதானுடைய வார்த்தைகளை வந்து ரொம்ப சுருக்கி சொல்றதுக்கு இல்லை. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படி சொல்றதும் இல்லை, ரொம்ப நீட்டுறதும் கிடையாது. ஒரு நடுத்தரமாக ஆஹ் அந்த வார்த்தைகளை நீட்டி சொல்றது. அடுத்ததாக ஒவ்வொரு வார்த்தையிலையும் நிறுத்தணும். உதாரணமா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் நின்றுட்டு அடுத்த சொல்லணும். கண்டினியூ அப்படியே என்ன செய்யறதில்ல, ஸ்பீடா போறது கிடையாது. அதே போல வாங்க சொல்லும் போது கிப்லாவும் நோக்கி சொல்லணும். நாம் எந்த பக்கம் தொழுகிறோமோ அந்த திசையை முன்னோக்கி நாம வாங்க சொல்லணும். இந்த அதான்ல சுமார் பதி பதினைந்து வார்த்தைகள் இருக்குது, வாக்கியங்கள்னு சொல்லலாம் இல்லையா? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அது மாதிரி பதினைந்து வாக்கியங்கள் இருக்குது. இந்த முறையில தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் போது இந்த பாங்கை தான் சொன்னார். எனவே அந்த பாங்கு அந்த பாங்குடைய வார்த்தைகள் அல்லாஹ் அக்பர் என்று நாலு முறை சொல்லணும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ரெண்டு முறை சொல்லணும். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் ரெண்டு முறை சொல்லணும். ஹய்யா அலல் ஃபலாஹ் ரெண்டு முறை சொல்லணும். ஹய்யா அலல் ஃபலாஹ் ரெண்டு முறை சொல்லணும். அல்லாஹு அக்பர் ரெண்டு முறை சொல்லணும். லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு முறை சொல்லணும். இதுதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பாங்கு. இந்த ஹய்யா அலல் ஃபலாஹ் சொன்னதுக்கு பின்னால ஃபஜ்ருடைய நேரத்துல மாத்திரம் ஒன்று கூட்ட சொல்லுவோம், கூட்டி. அது என்ன? அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம். அத பாங்குடைய மொழிபெயர்ப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம்னா என்ன?
தூக்கத்தை விட தொழுகை
தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது. ஏன் அந்த நேரத்துல சொல்லணும்? ஏன்னா மக்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கிற டைம், எல்லாரும் தூங்குற டைம். அதனால இஸ்லாம் என்ன செஞ்சிருக்குது, அதை வந்து நமக்கு மார்க்கமாக ஆக்கியிருக்கு. இரண்டாவதா இகாமத். இந்த இகாமத்துடைய வார்த்தைகள் பதினோரு வாக்கியங்கள் இருக்கு. இதை வந்து பாங்கு மாறி ரொம்ப நீட்டி நிக்கிறது இல்லை, கொஞ்சம் என்ன சொல்லும், வேகமா சொல்லும். அதனால வந்து அதிவேகம் அல்ல, பாங்கை விட மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. கது காமத்தி சலான்னா என்ன செய்வாங்க? ஒரு நாள் பேசிட்டு பாரு அல்லது என்ன செஞ்சுட்டு பாரு. கது காமத்தி சலா சொன்னோன்னு என்ன செஞ்சிருவாரு? அவன் தொழுவிக்க போறாங்கன்ற செய்தி அவருக்கு சொல்றதுக்கான தான் இந்த ஆஹ் இகாமத் இருக்கிறது. இந்த இகாமத்து ரொம்ப டேட்டு தேவை. இந்த இகாமத்துடைய வார்த்தையை நமக்கு தெரியும். அல்லாஹ் அக்பர் ரெண்டு முறை, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு முறை, அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் ஒரு முறை, ஹய்யா அலஸ் ஸலா ஒரு முறை, ஹய்யா அலல் ஃபலா ஒரு முறை, கத் காமத்தி ஸலா ரெண்டு முறை, அல்லாஹ் அக்பர் ரெண்டு முறை, அதான் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு முறை. ரைட். இப்ப இந்த பாங்கு இகாமத் நமக்கு தெரியும். இந்த பாங்கு சொல்லும் போது பேணப்பட வேண்டிய சில வழிமுறைகள், சுன்னாக்கள். உதாரணமாக பாங்கு சொல்றது யாருக்கு கேக்குதோ அவங்க என்ன செய்யணும்னா முஅத்தின் சொல்ற மாதிரி அப்படியே சொல்லணும். முஅத்தின் என்ன சொல்றாரோ அப்படியே, உதாரணமா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ன சொல்லணும்? அப்படி எல்லாம் அப்படியே சொல்லிக்கொண்டு வரணும். ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா என்று சொல்லும் போது மட்டும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்னு சொல்லணும். Okay, right. அப்படியே வந்து பாங்கு முடிஞ்சதுக்கு பிறகு நபி மீது ஸலவாத்து சொல்லணும். நபி மீது ஸலவாத்து சொல்லணும். அதுக்கு பிறகு பாங்கு துஆ ஓதணும். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா என்று வரக்கூடிய பாங்கு துஆ ஓதணும். அது முடிஞ்சதுக்கு பின்னால் இன்னும் ஒரு துஆ ஒன்று இருக்குது. ரதீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியா. அப்ப பாங்குடைய விஷயத்துல எத்தனை விஷயம் சொன்னோம்? முஅத்தின் சொல்ற மாதிரி சொல்லணும். ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா சொல்லும் போது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சொல்லணும். பாங்க முடிஞ்ச உடனே நபியின் மீது ஸலவாத்து சொல்லணும். ஸலவாத்து முடிஞ்சது பிறகு பாங்கு துஆ ஓதணும். அதுக்கு பிறகு ரதீது பில்லாஹி ரப்பன் துஆ. அப்ப எத்தனை? அஞ்சு விஷயமான சுன்னத்துக்கள் இருக்கு. ரைட். இப்ப பாங்கு பள்ளியில சொல்லப்பட்டதுக்கு பின்னால நாம் பள்ளியில இருக்கிறோம். பாங்கு சொல்லப்பட்டதுக்கு பின்னால எந்த காரணமும் இல்லாம, அல்லது நான் வெளியில போறேன்னு உள்ள எடுத்துட்டு வாரேன், அல்லது அவசரமா கார்ல ஒன்றை மறந்துட்டேன், அல்லது வீட்டுல கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன் உதாரணமா. அப்ப நான் வெளியில போறேன் தெரிஞ்சு வருவேன் என்கிற நோக்கத்துல. அப்படி இல்லாம பள்ளியை விட்டு வெளியே போறது தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். பாங்கு சொன்னதுக்கு பின்னால பள்ளிகளுக்கு இருக்கிறோம், ஆனா வெளியில போறோம் தேவை நிமித்தம் திரும்பி வருவேன் அப்படின்னு தான் போகலாம். அப்படி இல்லாட்டி போறது அது ஒரு ஹராமான விஷயம். அதே நேரத்துல தொழுகைகளை வந்து ரெண்டு தொழுகைகளை நாம் ஒரே நேரத்துல தொழ போறோம். உதாரணமா பிரயாணத்துல இருக்கிறோம், உதாரணமா லுஹரையும் அசரையும் அல்லது மக்ரிபையும் இஷாவையும். இந்த நேரத்துல வந்து எத்தனை பாங்கு சொல்றது, எத்தனை இகாமத் சொல்றது?
வாங்க உடனே
பாங்கு ஒன்றுதான் சொல்லணும். உதாரணமா லொஹர அசர சேர்த்துக்கணும், பாங்கு ஒன்றுதான் சொல்றது. ஆனா இகாமத் வந்து என்ன, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு இகாமத். உதாரணமாக ஒரு பாங்கு சொல்லிட்டோம், இகாமத் சொல்லி லொஹர தொழுகு, தொழுகை முடிஞ்ச உடனே திரும்பி எழும்பி என்ன செய்வோம்? பாங்கு சொல்ல தேவையில்ல, இன்னும் ஒரு இகாமத் சொல்லி என்ன சொல்லுவோம்? ஆஹ் அசர தொழுவோம். இதுதான் ஆஹ் பாங்கு இகாமத்துடைய ஒரு குறுகிய நேரத்துல சொல்லக்கூடிய விளக்கம். இன்ஷா அல்லாஹ் அதற்கு அடுத்ததாக நாம எங்க போவோம்? அடுத்தது பாங்கு இகாமத்து சொல்லிட்டோம், அடுத்து எங்க போவோம்? தொழுகைக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். தொழுகையுடைய நிலை, தொழுகை சம்பந்தமான விடயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எனவே இந்த அதான் இகாமத் சம்பந்தமான சட்ட திட்டங்களை அறிந்து இந்த ஃபர்து கிஃபாயா என்ற இந்த சட்ட திட்டத்தை அமுல் நடத்துவதற்கு நாம் முயற்சிக்கணும். அப்ப முதலாவது நமக்கு பாங்கு சொல்ல தெரியும். ஒரு ஊர்ல நூறு பேர் இருக்கிறான், ஒருத்தருக்கு பாங்கு தெரியாம எப்படி அமுல் நடத்துறது? ஸ்பீக்கர் அவுட் பண்ணிட்டு வேலையை பார்க்கலாமா? அப்படியே அப்ப என்ன செய்யணும்? நாம படிக்கணும், பாங்கு தெரியும், அப்படித்தானே? யாராவது நாள் பாங்கு சொல்லலாமா? சாப்பிட ரெடியாங்க, சரி நேரம் நீட்டு தேவையில்ல, யாராவது சொல்லலாமா ஒரு நாள்? அல்லது அடுத்த வாரம் வச்சுக்கொள்வோம். சரி, அப்ப பாங்கு சொல்ல தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப ஃபர்து கிஃபாயா ஊர்ல இருக்கக்கூடிய நூறு மக்கள்ல ஒரு ரெண்டு பேருக்கு தெரிஞ்சா ஓகே, எல்லாரும் தப்பிடுவாங்க. யாருக்குமே தெரியலன்னா இதே மாதிரிதான் ஜனாசா உண்டு வந்துட்டா ஒருத்தருக்கும் குளிப்பாட்ட தெரியாது, பக்கத்து ஊருக்கு தேடி போகணும். அப்படி ஒரு காலகட்டம் இருந்துச்சா இல்லையா? ஆனா இப்ப நாம என்ன செய்யணும்? ஒரு கொஞ்சம் பேருக்கு செய்யணும், தெரிஞ்சுக்கணும் எப்படி குளிப்பாட்டணும், எப்படி கப்பனிடணும். ஃபர்லு கிஃபாயா தானே. ஒரு மவுத்து வந்துட்டா அதே மாதிரிதான் இந்த பாங்கு. எனவே இதை வந்து இலேசாக கருதக்கூடாது. இஸ்லாம் காட்டக்கூடிய வெளிரங்கமான அடையாள சின்னங்களில் ஒன்று. இதை கட்டாயம் என்ன செய்யணும்? பள்ளிகள் அமுல்படுத்தப்பட வேண்டும். எனவே இது போன்ற சட்ட திட்டங்களை அறிந்து வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.